Hey guys, welcome to V F P. Last time பார்த்தீங்கன்னா ஆழிமலை பார்ட் வீடியோ பார்த்துருப்போம். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நான் சொல்லியிருப்பேன். கோயிலை பற்றி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா சொல்ல மறந்துட்டேன். ஸோ அதை பற்றி ஃபுல்லாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த ஆழிமலை கோயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெய்வீகத்தன்மை கொண்டதாக இருக்கும். அதே மாதிரி பசுமையான சுற்றுச்சூழல் உங்களுக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கோயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயிலாக இருக்கும். இந்த கோயிலோட அமைப்பு பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்கும். அதே மாதிரி கடல் ஒட்டி இருக்கிறதுனால இந்த சிலைகள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காங்கிரீட்டால கம்ப்ளீட்டாக காங்கிரீட் ஒர்க்கால பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஐம்பத்தெட்டு அடி உயரம் பற்றில இந்த கங்கேஸ்வரம் வடிவம் உள்ள சிவபெருமான் திருவுருவம் அமைஞ்சிருக்கு. காற்றுல பாயும் பார்த்தீங்கன்னா கங்கை தேவி தாங்கி இருக்கிற மாதிரி இந்த பிரம்மாண்டமான அமைப்பு வந்து இங்கே பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட இருபத்தொம்போது வயசான அந்த ஓவியர் பி எஸ் வேதானந்தங்கிறவங்களால கட்ட முடிஞ்சுச்சு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் நிறைய தடவை இந்த இதில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன் அல்லிமலை மலை. எக்ஸாக்டாக இது அல்லிமலை இல்லை, ஆக்சுவலாக ஆழிமலைங்கிறது ஆழிமலை சிவன் டெம்பிள். இந்த அரபிக்கடல் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்கும். எக்ஸாக்டாக சொல்லணும்னா இந்த அரபிக்கடலில் இந்த ஆழிமலை கா ஒட்டி இருக்கிற மலைகள் பார்த்தீங்கன்னா இந்த மலை குன்று மேலே பார்த்து தான் கோயில் இருக்கும் எக்ஸாக்டாக. இது வந்து பார்த்தீங்கன்னா தலங்கள் அப்படியே கீழே இறங்கும் போது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருக்கும் ஒவ்வொரு தலங்களும். இப்போ நம்ம பாட்டுருக்கு இங்கே தலங்கள் பார்க்கறதுக்கு சும்மா சூப்பராக இருக்கும். இது நான் ஏகப்பட்ட ஃபோட்டோ ஷூட் எடுக்கிற ஸ்பாட் மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. கீழே இங்கேருந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேற லெவல் வியூவாக இருக்கும். காற்று பார்த்தா பயங்கரமாக இருந்துச்சு. பத்தாவது கிளைமேட் நாங்கள் போன டைம் வந்து லாஸ்ட் வீடியோ சொன்ன மாதிரியே சம்மர் டைம்ங்கிறனால பயங்கர கிளைமேட்டாக இருந்துச்சு, முடியலை.
நான் வெயில். ஆமா ஆமா, சுரீன் வெயில்.
ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. அதுக்கிட்டே பார்த்தீங்கன்னா நம்ம கடல் அலை.
மேலேருந்து பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆக்சுவலாக ரெண்டு கடல் இருக்கிற மாதிரி இருக்கும். பட் நான் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா கடலோட பாதி தண்ணி நிற்கிற மாதிரி இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா ஃபென்சிங்லாம் நிறையா போட்டிருந்தாங்க. ஏன்னா எலக்ட்ரிக்கல் சோர்ஸ் எடுக்கிற மாதிரி. சென்டரில் பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள் பார்த்தீங்கன்னா போகிற மாதிரி இருக்கும். கீழேருந்து பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்கும். நான் கீழே இருக்கிற ஷார்ட் தான் உங்களுக்கு போட்டுறேன். மேலேருந்து கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கீழே இறங்கும்போது கீழே ரெஸ்டாரண்ட்ஸ் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் இருக்குது. மக்கள் வந்து போகிறது வந்து குப்பையெல்லாம் போட்டிருக்காங்க. அந்த குப்பையெல்லாம் போடாமல் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். எங்கே பார்த்தாலும் ஏதோ ஒன்று போட்டு இந்த மாதிரி பண்ணிடுறாங்க. ஸோ இதெல்லாம் இருந்துச்சுன்னா பெட்டராக இருக்கும். நம்ம போகிற இடம் தான் மக்களே, நம்ம தான் அதெல்லாம் பத்திரமா பார்த்துக்கணும். அது இல்லாமல் நான் சொன்ன பார்த்தீங்களா கீழே ரெஸ்டாரண்ட் இருக்குது, இந்த மாதிரி சின்னதாக ரெஸ்டாரண்ட் இருக்கும். அங்கே வந்தாலும் நீங்கள் எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்து கீழே கமெண்ட் சொல்லுங்க. மேலே ரெஸ்டாரண்ட்டுக்கு முன்னாடி கீழே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கடைங்கள்லாம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா மாங்காய், உங்களுக்கு வாட்டர் மெலன், இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் நிறைய கடைங்களை பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கடைங்க இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு நான் கீழே போயிட்டு இருந்தேன். கீழே போகும்போது பார்த்தீங்கன்னா இதுதான் கடைசி இதாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் இதில் கீழே இறங்கி நீங்கள் கரெக்டாக பீச் கிட்ட போயிருக்கலாம். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது அப்படியே உங்களுக்கு நீங்கள் மியூசிக் வரைக்கும் பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
மேலேருந்து பார்க்கும்போது லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே கீழே தண்ணி இருக்க மாதிரி சொன்னாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியாக தான் தண்ணியாக இருக்க மாதிரி இருந்துச்சு லெஃப்ட் சைடில். இந்த ஸ்பாட் எது கிளியர் பண்ணிக்கணும்னா எக்ஸாக்டாக எனக்கு தெரியல. பட் இங்கிருந்து பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலோட லோகோ VFP எழுதிட்டு மேலே பார்த்தா செம்மையாக இருக்குங்க. கடல் சைடு வந்தாவே உங்களுக்கு இந்த பீச் சவுண்டோட கேட்கறதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த பீச்சில் இருக்க இந்த அலைகளோட சவுண்டு அப்படியே உங்களுக்கு கேட்கும்போது ஒரு மாதிரி ரிலாக்ஸாக கொடுத்துட்டு இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா மக்கள் அதிகமாக நிறைய நடந்துட்டு இருக்காங்க, வாக்கிங்கில் போகிற மாதிரி இருக்கும். மேலே வெயில் அதிகமாக இருந்துச்சு. பட் இங்கே கீழே இறங்கி வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெயில் பெருசாக தெரியல. பீச் இடத்துல மணல் ஃபுல்லாக ஈரமாக இருக்குன்னா பார்த்தீங்கன்னா மக்கள் நிறையவே நடந்துட்டு இருக்காங்க. நான் சொன்ன மாதிரி நீங்கள் கோயிலில் வந்து லேட்டாக வந்துட்டீங்க அப்படின்னாலும் கவலைப்பட தேவையில்லை. மேலே உள்ள போயிட்டு நீங்கள் ச சிலையெல்லாம் பார்த்துட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா கீழே பீச் இடத்துல நீங்கள் இருக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமும் எப்படி இருக்குன்னு தெரியல. நாங்கள் ஒரு one o'clock two o'clock next பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோ பயங்கரமாக இருக்குது. திருவனந்தபுரம் பத்மநாப சாமி கோயில் தான் நம்ம அடுத்த வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ அந்த வீடியோவை நான் உங்களுக்கு கீழே கீழே லிங்க்ல கொடுக்குறேன். மேக்ஸிமம் எல்லா வீடியோவும் பார்த்தீங்கன்னா கீழே லிங்க்ல கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோக்கு நான் ரெடி ஆகிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். கண்டிப்பாக நீங்கள் எல்லா வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. Bye bye guys.